மூத்தா போனால கூப்பிட்டா வருவாங்களா? முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், இன்னக லா துஸ்மிஉல் மௌத்தா, மௌத்தா போன ஆட்களுக்கு காதுல கேட்க வைக்க உனக்கு முடியாது. குர்ஆனுடைய கட்டளையை பாருங்க. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், இறந்துட்டார்னு வைங்க, முதல்ல காது கேட்கறது முடியாது. நீ என்ன கூப்பாடு போட்டாலும் சரி அப்துல் காதர் ஜிலானிக்கு வழங்காது. ஒமா அன்த பி முஸ்மிஇன் மன் ஃபில் குபூர், சமாதிகளில் உள்ளவர்களை கேட்க செய்ய உன்னால் முடியாது. அவர் அப்துல் காதர் ஜிலானியா இருந்தாலும் சரி, அஜ்மீர் ஹாஜாவா இருந்தாலும் சரி, ஏர்வாடி இப்ராஹிம் வலியுல்லாவா இருந்தாலும் சரி, உங்க ஊர்ல பள்ளிவாசலுக்குள்ளே தூயின் ஒண்ணு ஆக்கி வச்சு விட்டீங்களே தர்காவை, பள்ளிவாசலுக்குள்ளே தர்கா, எங்க போய் இந்த கொடுமையை சொல்லி முட்டிக் கொள்வது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்றாங்க, இதை இடிச்சு தகர்க்கிறதுக்கு தான் நான் வந்தேங்கிறாங்க. மரணிப்பதற்கு ஐந்து நாள் இருக்கிறது. ஐந்து நாள் இருக்கக்கூடிய நேரத்தில் நோயும் கஷ்டமும் முழிப்பும் இப்படி பல மாதிரி வந்துகிட்டு இருக்குது. எந்திரிக்கிறாங்க, மர உட்கார்றாங்க, மர படுக்கிறாங்க, மர எந்திரிக்கிறாங்க, மர மூர்ச்சையாகுறாங்க. இப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் திடீர்னு எந்திரிச்சு உட்கார்றாங்க. அஞ்சு நாள்ல மூத்தா போறாங்க. அப்ப நடக்கிற சம்பவம் இது. திடீர்னு எந்திரிச்சு உட்கார்ந்து கொண்டு மனைவி ஆயிஷா நாயகுடைய மார்பிலே சாய்ந்து கொண்டு சொன்னார்கள், லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா, யகூதிகளையும் நசாராக்களையும் அல்லாஹ் சபிக்கட்டும், அல்லாஹ்வுடைய சாபம் அவர்கள் மீது இறங்கட்டும். ஏன் இறங்க வேண்டும் என்றால், இத்தகது குபூர அம்பியாஹி மசாஜித், நபிமார்களுடைய கபர்களை எல்லாம் வணக்கத்தலங்களாக ஆக்கிவிட்டார்கள். நபிமார்களா வந்தவங்களை புதைச்சி வச்சு தர்கா கட்டி விட்டாங்க, அதனால நாசமா போகட்டும் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். எதை? நபிமார்களுக்கு தர்கா கட்டினதை. நீங்க சொன்ன அவுலியாவெல்லாம் நபிமார்கிட்ட தூசி கூட ஆக முடியாது. நபிமார்களுக்கு தர்கா கட்டினார்களே, அவங்க நாசமா போகட்டும். ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நபிகள் நாயகம் இப்படி எச்சரித்திருக்காவிட்டால் அவர்களுடைய கபரையும் உயர்த்தி கட்டியிருப்பார்கள், அவர்களுடைய கபரும் உயர்த்தி கட்டப்பட்டிருக்கும். நல்ல வேளைக்கு எச்சரிச்சுட்டு போயிட்டாங்க, அதனால அங்க தர்கா கட்டப்படல. அவங்களுடைய கபர் உயர்த்தி கட்டப்படாத காரணம் என்ன? இந்த எச்சரிக்கை. மருமகன் அலியை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? லா ததா அலல் அர்தி கபர முஷ்ரிஃபன் இல்லா சபைத்து. மருமகனே, மதீனா பூரா சுத்தி போ, எங்க எல்லாம் கபர் கட்டியிருக்கு இடி தள்ளிட்டு வா. மருமகனை அனுப்பி எங்க எல்லாம் சமாதிகளை கட்டி வைத்திருக்கிறார்களோ இடிச்சு தள்ளு, சமாதி கட்டவே கூடாது. யார் செத்தாலும் சரி, எவ்வளவு பெரிய மகான் செத்தாலும் சரி, அந்த புதைத்த இடம் சாதாரண இடமா இருக்கணுமே தவிர அந்த இடத்துல வந்து நீசான்கள் வைக்கிறதோ அதுல பூசி மெழுகிறதோ கட்டுவதோ கூடாது. கட்டினால் இடித்து தரை மட்டமாக்க வேண்டும். கட்டப்பட்டு இருந்தால் இடித்து தரை மட்டமாக்க வேண்டும். மருமகனை அனுப்பி ரசூலுல்லாஹ் இடிக்க சொல்றாங்க, தர்காவை கபரை இடிக்க சொல்கிறார்கள்.
நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஜஸ்ஸஸல் குபூர், சமாதிகள் பூசப்படுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுப்னல் குபூர், சமாதிகள் கட்டுவதை ரசூலுல்லாஹ் தடுத்தார்கள். கட்ட தடுத்தாங்க, கட்டுனா இடிக்க சொன்னாங்க. நீங்க என்ன பண்றீங்க? பள்ளிவாசலுக்குள்ளேயே கண்டை கட்டி வச்சிருக்கிறீங்களே, பள்ளிவாசலுக்குள்ளே தர்கான்னு கட்டி வச்சிருக்கிறீங்களே, பள்ளிவாசல்ல அல்லாஹ் வணங்குற இடத்துல ஒரு மனுஷனுடைய சமாதிக்கு நீங்கள் வழிபாட்டு தலம் எழுப்பி வைத்திருக்கிறீர்களே, இந்த கொடுமையை அல்லாஹ் நிறுத்தி விசாரிக்கும் பொழுது என்ன பதில் சொல்ல இருக்கிறீர்கள்? அட பாவிகளா, என்னுடைய அண்ணல் மசாஜிதில் இல்ல, பள்ளிவாசல்கள் எல்லாம் எனக்கு சொந்தமானது, அல்லாஹ்வா எனக்கு சொந்தமானது. பலா ததுவு அல்லாஹ் யஹதா, அல்லாஹ்வோடு சேர்த்து யாரையும் அழைச்சிடாதீங்க, என்னோடு சேர்த்து யாருக்கும் பங்கு கொடுக்காதீங்க நல்லா சொல்றானே. அந்த அல்லாஹ்வுக்கு சொந்தமான ஆலயத்தில் போய் நீ என்ன பண்றீங்க? யாரோ ஒரு மனுஷனுக்கு தர்காவை கட்டி வைத்துக் கொண்டு அதுக்கு கதை வேற எழுதி வச்சுக்கிறீங்க. ஒரு காலண்டர் கொண்டாந்து காட்டினாரு, அதுல பின்னாடி ஒரு கதை இருந்துச்சு. என்ன கதை? இவர் போனா